உறவுகளிடம் மாட்டிக்கொண்டு நம்மள பல பேர் ஏன் கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாம பொது இடங்களில் ஏதாவது பிரச்சனைனா சண்டைக்கு போவோம். நம் ஊருக்காக அடுத்த ஊருடன் சண்டைக்கு போவோம். நம் நாட்டிற்காக அடுத்த நாட்டுடன் போருக்கு கூட போவோம். இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை வெளியிடங்களில் எதிர்க்கும் நாம் ஏன் வீட்டுக்குள் இருக்கும் உறவுகளுடன் அனுசரித்து போறோம் தெரியுமா? இது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன முக்கியமான போதனை. உறவுகள் வண்டு மாதிரி. ஒரு வண்டு ஒரு மரத்தை துளைத்து துளைத்து மரத்தின் இன்னொரு பக்கம் துளை முழுமையாக போட்டு வெளியேறிவிடும். மிக கனமான மரக்கட்டையை கூட வண்டினால் துளை போட்டு வெளியேறி வர முடியும். ஆனால் மலர்கள் மூடிக்கொள்ளும் மாலை வேளையில் ஒருவேளை அது தேன் குடித்து கொண்டு இருந்தால் மலர் முழுமையாக மூடிக்கொள்ளும் போது மலரின் உள்ளே மாட்டிய வண்டு இறந்தே போய்விடும். அந்த மலரை துளை போடும் சக்தி வண்டுக்கு இல்லாமல் போய்விடுகிறது.
இந்த வண்டு பூவுக்குள்ள மாட்டின மாதிரி தான் நாம உறவுகளுக்குள் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறோம். உறவுகள் மென்மையானது, அதை அழகாக கையாள வேண்டும்.
உறவுகளிடம் தோற்று போவதுதான் வாழ்க்கையில் நமக்கான வெற்றியாகும். இதைத்தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னார்.